அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியமான முனைவர் தேவிரா அவர்களின் தமிழ் இலக்கிய வரலாறு தொடர்ச்சியினை இப்பகுதியில் காண்போம். கர்நாடகம் என்பது வடமொழி திரிபு என்று பலரும் கூற, குண்டட் மட்டும் கரு பிளஸ் நாடு பிளஸ் அகம் என்று பிரித்து தமிழ் சொல்லின் திரிபு என்பர். மூல திராவிட மொழியில் உயிர்கள் பத்து, அதாவது ஐ ஔ என்பது இல்லை. அதே நேரத்தில் மூல திராவிட மெய்கள் பதினாறு மட்டுமே, இ இவ்வு இல்லை. மூல திராவிடத்தில் இருந்த சுப்பு என்பது உப்பு என தமிழில் வந்தது. கிவி என்பது செவியானது. பழந்திராவிட மொழியுடன் ஆரிய மொழி கலக்க பிராகிருதமும் பாலி மொழியும் தோன்றின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில்தான் பிராகுயி திராவிட மொழி குடும்பத்தில் இணைக்கப்பட்டது. ஆரிய மொழி குடும்பத்தைச் சேர்ந்த வட இந்திய மொழிகள் வாக்கிய அமைப்பில் மட்டும் திராவிட மொழி குடும்பத்தோடு உறவு கொண்டதாக உள்ளன. தமிழ்மொழி இந்தியாவில் தோன்றிய மிக தொன்மையான மொழி தமிழ். வடமொழியின் துணை வேண்டாது தனித்து இயங்கும் ஆற்றல் கொண்ட மொழி என்று முதன் முதலில் சொன்னவர் கால்டுவெல். திராவிட மொழிகளிலேயே மிக பழமையான வரி வடிவ எழுத்தை கொண்ட மொழி தமிழ். திராவிட மொழிகளிலேயே மிக தொன்மையான இலக்கண இலக்கியங்களை கொண்ட மொழி தமிழ். இனிமையும் நீர்மையும் தமிழெனலாகும் என்று பிங்கள நிகண்டு கூறுகின்றது. திராவிடர்களின் புனித மொழி தமிழ் என்று சொன்னவர் சி ஆர் ரெட்டி அவர்கள். திராவிட மொழி ஆய்வுக்கு பெரிதும் துணை புரியும் மொழி தமிழ் என்று கூறியுள்ளனர். மூல திராவிட மொழிகளுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டவை தமிழ். இன்று பேச்சு வழக்கில் உள்ள மொழிகளில் பழங்காலத்திலேயே பண்பட்ட மொழியாக விளங்கியது தமிழ். இன்று இந்தியாவில் பேசப்படும் மொழிகளில் பிற மொழி கலப்பு குறைந்த மொழி தமிழ். தெலுங்கரும் கன்னடியரும் தமிழை அரவம் என்றும் தமிழரை அறவாலு என்றும் கூறுவர். அறம் நிறைந்தவர் அறவாலு, அருவா நாட்டினர் அருவாலு, ஒலி அதிகமாக சத்தமாக பேசுபவர் அறவாலு என்று கூறுவர். துளு நாட்டு தமிழ் என்பது துளு, மலையாள நாட்டு தமிழ் என்பது மலையாளம், கருநாட்டு தமிழ் என்பது கன்னடம். தமிழ் வேர்ச்சொல் ஆய்வில் மிகவும் புகழ்பெற்றவர் தேவநேய பாவாணர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலியை எழுதியவர். Tamil Ilangai, Burma, Singapore, Malaysia, Indonesia, தென்னாப்பிரிக்கா, ஃபிஜி தீவு, மொரிஷியஸ் போன்ற அயல் நாடுகளிலும் பேசப்படுகிறது.
இந்தியாவுக்கு வெளியே ஆட்சி மொழியாக அறிவிக்கப்பட்ட ஒரே இந்திய மொழி தமிழ் மட்டுமே. இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா ஆகிய நாடுகளில் ஆட்சி மொழியாக உள்ளது. முதலில் கணினியுள் சென்ற இந்திய மொழி தமிழ் மட்டுமே. உலக அளவில் ஆங்கில மொழிக்கு அடுத்து அதிக அளவில் மென்பொருளை உடைய மொழியும் தமிழ் மட்டுமே. பிற மொழிகளில் சென்ற தமிழ் சொல் சில வருமாறு: தோகை என்ற சொல் ஹீப்ரு மொழியில் துகி என்று ஆனது. அகில் என்பது ஹீப்ரு மொழியில் அகலத் என்று ஆனது. அரிசி என்பது கிரேக்க மொழியில் ஒரஸ் என்று ஆனது. சந்தனம் ஆங்கில மொழியில் சாண்டல் என்றானது. இஞ்சி ஆங்கில மொழியில் ஜிஞ்சர் என்றானது. இஞ்சி கிரேக்க மொழியில் சிக்கிபெரஸ் என்றானது. பிப்பிலி அதாவது திப்பிலி என்ற சொல் கிரேக்க மொழியில் பெப்பரி என்றானது. உலக தாய்மொழி நாள் என்று கூறப்படுவது பிப்ரவரி இருபத்தி ஒன்று. முன்பு விடுபட்ட இந்த முதல் தலைப்பிற்கான பகுதி என்பது இதனோடு முடிவடைகிறது. அடுத்ததாக முச்சங்கங்களை பற்றிய வரலாறு என்னும் தலைப்பில் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். அன்பு, நன்றி, வணக்கம்.